பிரியா, என் மேலே உனக்கு ஒன்றும் கோவம் இல்லையே? முதல் முதல்ல நம்ம வீட்டில் யார்கிட்டயும் சொல்லாமல் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு கோவமா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சந்தோஷ். யார்கிட்ட சொன்னால் என்ன, இவங்க கிட்ட சொன்னால் இவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம இங்கே சொல்லிகிட்டே நம்ம வீட்டில் போய் சொல்லலாம், சரியா?
ம், அதான் என் பிரியா, என் மனசில் என்ன இருக்கோ டக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட பத்தியா?
சோ சரி, இப்படி பேசிட்டே இருந்தா எப்படி? கூப்பிடுங்க.
பாரேன், வர வழியில் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் ஆச்சும் வாங்கிட்டு வரணும்னு பேசிட்டே வந்தோம். இது மறந்துட்டே வந்துட்டோமே பிரியா, இப்போ என்ன பண்ணுறது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நம்ம ஃபேமிலி தானே, யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்க. நீங்கள் இப்போதைக்கு நியூஸ் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கலாம், சரியா?
ம், சரிங்க மேடம். அடடே, வாடா சந்தோஷ், வாமா பிரியா.
ஆ வரோண்ணா.
என்னடா அங்கேயே நிற்கிறீங்க? உள்ள வாங்க, உள்ள வந்து உட்காருங்க. என்னடா மச்சான், வீட்டில் யாரும் இல்லை? எல்லாருமே வீட்டில் தான்டா இருக்காங்க. நானும் பிரியாவும் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்திருக்கோம். எல்லாரையும் கூப்பிடுறான். டேய், அப்படி என்னடா சந்தோஷமான விஷயம்? சொல்றேன்டா, இரு, எல்லார்கிட்டயும் சேர்ந்து சொல்லிடுவேன்ல. ம், சரிதான்டா. சரி இருங்க, நான் போய் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்.
வாப்பா சந்தோஷ், வாப்பா பிரியா. என்னம்மா வெளியவே நின்றுட்டு இருக்கீங்க? உள்ளே வந்து உட்கார வேண்டாமா? நம்ம வீட்டுக்குள்ளே வரத்துக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தயக்கம்? வந்து உட்காருங்க வாங்க.
அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, உங்க எல்லார்கிட்டயும் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும். அது சொன்னதுக்கப்புறம் அப்புறமா உட்காந்துக்கலாமே.
என்ன சந்தோஷமான விஷயமா?
ஆமா அண்ணி.
பிரியா அதானாமா? ஆமாக்கா. அச்சோ என் செல்ல குட்டி, வாமா முதல்ல வந்து உட்காருவா. எப்படி இப்படி நின்றுட்டே இருக்கீங்க? நான் சந்தோஷ் நகருப்பா, பிரியா உட்கார சொல்லு.
என்ன அண்ணி, உங்களுக்கு நான் என்ன விஷயம்னு சொல்லவே இல்லையே.
அதெல்லாம் நீ சொல்லாமே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். வந்து பிரியாவை முதல்ல உட்கார சொல்லு. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. நகருங்க நகருங்க.
டேய் அண்ணி என்னடா சொல்றாங்க, எனக்கு ஒன்றும் புரியல. அப்படி என்ன அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியலையே. <laughs> அவங்க பெரியவங்க இல்லடா, அதான் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னன்னா சொல்லுடா. <laughs> அர்ஜுன், பிரியா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா.
பிரியா உண்மையாவா? ம் ஆமா அனு, இன்னைக்கு காலையில் தான் கிட்டில் டெஸ்ட் பண்ணோம், பாசிட்டிவ்னு வந்தது. அதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம். கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க டாக்டரும். எனக்கு கேட்குறப்ப அவ்வளோ சந்தோஷமா இருக்கு பிரியா. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? வந்து உட்காருங்க வாங்க. இவ்வளோ நேரம்லாம் நீங்கள் நிற்கலாமா சொல்லுங்க, வந்து உட்காருங்க.
டேய் மச்சான், கங்க்ராட்ஸ்டா. எப்படியோ அப்பா ஆயிட்ட. டேய் சும்மா இருடா.
<laughs> நீங்கள் இருக்கீங்களே பிள்ளைங்களா, என்னமோ கிண்டல் பண்ணிட்டுருங்க. நான் போய் பிரியாவுக்கு இனிமே எல்லாம் நான் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன், சரியா? அர்ஜுன், இனிமே சந்தோஷ் அங்கே போக வேண்டாம். அவனுக்கு ரூம், அவன் ரூம் இருக்குல்ல, அது ரெடி பண்ணி கொடுங்க. அவங்களும் இங்கே தங்கட்டும். பிரியாவுக்கு என்ன வேணுமோ ஏது வேணுமோ எல்லாம் நான் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறேன், சரியா?
அக்கா பரவாயில்லக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் எங்கள் வீட்டிலே இருந்துக்கிறோம். என்னக்கா நம்ம வீட்டுக்கும் அங்கேயும் 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கா என்ன? பக்கத்து காம்பவுண்டு தான். நீங்கள் எது செஞ்சு கொடுத்தாலும் நான் ஆசையாக வாங்கிப்பேன் சரிங்களா? எது வேணும்னாலும் நானே வந்து உங்ககிட்ட உரிமையாக கேட்டு வாங்கி சாப்பிட்றேன். இதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, பக்கத்து வீட்டில் தானே இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நாங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறோம்.
ஆமா அண்ணி, நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக அவளுக்கு என்ன வேணும்னாலும் நான் உங்ககிட்ட தான் அண்ணி கேட்பேன். என்னதான் இருந்தாலும் அங்கே இருந்தால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு அவளுக்கு ஃபீல் ஆகும் அண்ணி. அதனால தான் சொல்கிறா. மற்றபடி நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவளுக்கு எங்கே இருந்தால் சந்தோஷமாக இருக்கும்னு தோணுதோ அங்கே இருக்கட்டும். அது மட்டும் இல்லை சந்தோஷ், அவளை சந்தோஷமாக பார்த்துக்கணும் சரியா? எதுக்காகவும் அவளை வருத்தப்படவே வைக்கக்கூடாது. அவள் என்ன ஆசைப்பட்டாலும் அதை வாங்கி கொடு. ம் சரி, சீக்கிரமாக பிரியா வீட்டில் சொல்லிட்டீங்களா இல்லையா?
இல்லை அண்ணி, இன்னும் யாருக்குமே தெரியாது. முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு இங்கே தான் வரோம். இனிமே தான் பிரியா வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லணும்.
என்ன சந்தோஷ் நீ முதல்ல அவள் அவங்க அம்மா கிட்ட சொல்லணும்னு எவ்வளோ ஆசைப்படுவான். நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக அவளை அங்கே கூட்டிகிட்டு போகலாம்ல, ஃபோன்லாம் பண்ணி சொல்ல வேண்டாம். அவங்க வீட்டில் போய் நேரில் சொல்லுங்கள், அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமாக்கா, நானுமே அதை தான் நினச்சேன். அவங்க கிட்ட ஃபோனில் சொல்லக்கூடாது, நேரில் தான் போய் சொல்லணும்னு. நீங்களும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே. <laughs> பிரியா, எல்லா பொண்ணுங்களுமே தான் முதல்ல தாயானதை ஃபஸ்ட்டு அவன் புருஷன்கிட்ட தான் சொல்லணும்னு நினைப்பாங்க. புருஷனுக்கு அடுத்தது அவங்களோட அம்மா கிட்ட சொல்லணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால தான் நானும் சொல்கிறேன், நீங்கள் நேர்லேயே போய் சொல்லிட்டு வாங்க. அப்போ அவங்க இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல.
ம், அப்படி சொல்கிறீங்களா? அப்போ சரிங்க அண்ணி, நாளைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே பிரியாவை முதல்ல நான் அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நேர்லேயே சொல்லிடுறோம். ம்.
சரிப்பா, சரி சரி உட்காருங்க. இன்னைக்கு நைட்டு இங்கே தான் சாப்பிட்றீங்க சரியா? நான் எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கா. நான் போய் ஏதாச்சும் ஸ்வீட் செய்கிறேன், இங்கே நைட்டு சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு போகிறீங்க. சரி சரி உட்காருங்க. இல்லைக்கா பரவாயில்ல, நாங்களே போய் வீட்டில் ஏதாச்சும் செஞ்சுக்கிறோம். பிரியா, இனிமேலாம் நீ வீட்டில் சமைக்கவே வேண்டாம். உனக்கு வேலைக்கு வேலை கரெக்டாக இங்கேருந்து சாப்பாடு வந்துடும். உன் ஆசைக்காக தான் உன்னை அங்கேயே தங்க சொல்லியிருக்கோம் சரியா? நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ எதுவும் சமைக்க வேண்டாம். வேலைக்கு வேலை உனக்கு எல்லா சாப்பாடும் இங்கேருந்து வந்துடும். இன்றைக்கி நைட்டு நீ சாப்பிட்டு தான் போகிற. எப்படி நீ சாப்பிடாம போவ? எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லிட்டு உனக்கு சாப்பாடு கூட போடாமல் எங்களால் அனுப்ப முடியுமா சொல்லு? இன்றைக்கி நைட்டு நீ இங்கே தான் சாப்பிட்ற.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
<laughs> சரிங்க அண்ணி, உங்களுக்கு அவ்வளோதானே ஆசை, கண்டிப்பாக இங்கே தான் சாப்பிட்றோம்.
அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை இந்த பூமிக்கு கண்ணீர்.
எல்லாம் என் தப்பு தான். இதை நான் எப்படி சரி பண்ணுறது? தெரியாமல் ஒரு வார்த்தை அது ரொம்ப தப்பான வார்த்தை தான். அவரை சந்தேகப்படுற மாதிரி அந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாது. ஆனால் ஒரு பயத்தில் தான் நான் அப்படி சொல்லிட்டேன். அவர் சந்தேகப்பட மாட்டாருன்னு எனக்கு எப்பவுமே நல்லா தெரியும். ஆனால் நான் ஏன் அப்படி சொன்னேன்னு எனக்கு தெரியல. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அவர் பார்த்துட்டாருங்கிற பயத்துலையும் பதட்டத்துலையும் தான் இந்த மாதிரி நான் சொல்லிட்டேன். ஆனால் அவர் உடனே அதை தப்பாக எடுத்துக்கிட்டாரு. இதை நான் எப்படி சமாளிக்கிறது, எப்படி அவரை சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. நேற்று நைட் இருந்து அவர் என்கிட்ட பேசவே மாட்டேன்றாரு. நைட்டு ரொம்ப லேட்டாக தான் ரூமுக்கு வந்தார். என்ன பண்ணுறது? எப்படியாச்சும் அவர் என்கிட்ட பேசி தான் ஆகணும். அவர் என்கிட்ட பேசாமல் இருக்கிறத மட்டும் என்னால் தாங்கிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஆமாம், எனக்கு நீங்கள் மட்டும்தானே இருக்கீங்க. நீங்கள் கூட என் கூட பேசலைன்னா என்னால் தாங்கிக்கவே முடியல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா, என்கிட்ட பேசுங்க. அனு, என்னாச்சுமா? ஏன் ஒரு மாதிரியாவே இருக்க? எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலையா அண்ணி, நான் நல்லா தான் இருக்கேன். இல்லையே, நானும் காலையிலேருந்து உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏதோ ஒரு மாதிரியாவே இருக்கேன், யார்கிட்டயும் சகஜமாக பேச மாட்டேன்ற, ஏதோ தனியாக தனியாக போயிருக்கேன். இப்போ கூட பாரு, பிள்ளைங்களாம் அங்கே உள்ள விளையாடிட்டு இருக்காங்க. எப்பவும் பிள்ளைங்க கூடயே தானே இருப்பேன். இன்றைக்கி என்னென்னா தனியாக கார்டனில் வந்து உட்காந்துட்டு இருக்கேன். என்னம்மாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்ன? அண்ணி, உண்மையாகவே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அண்ணி, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு போய் என்ன அண்ணி பிரச்சனை வரப்போகுது? நான் நல்லா தான் அண்ணி இருக்கேன். என்னென்னு தெரியல, ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்க மாதிரி இருந்தது அண்ணி. அதான் தனியாக வந்து உட்காந்தா நல்லா இருக்குமோன்னு தோணுச்சு. அதனால தான் அண்ணி வந்து உட்காந்துருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை அண்ணி. டிப்ரெஷனா? அப்படி என்னம்மா பிரச்சனை உனக்கு டிப்ரெஷன் ஆகிற அளவு? <laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. டிப்ரெஷன்னா என்னமோ தெரியல, மைண்ட் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, மற்றபடி ஒன்றுமே இல்லை அண்ணி. சரி மானு, ஒன்றும் இல்லைன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. நீ ஏதோ காலையிலேருந்து பார்க்குறதுக்கு ஏதோ வருத்தமாக இருக்க மாதிரி தோணுச்சுமா, அதான் என்னன்னு கேட்டேன். பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வா, ஏன் இங்கே தனியாகவே உட்காந்துருக்க, உள்ளே போகலாம் வா. நீங்கள் போங்க அண்ணி, கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுவேன். என்னமோ சொல்கிற. சரிம்மா. மன்னிச்சிடுங்க அண்ணி, என்னால் உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றிலாம் சொல்ல முடியல. எனக்கும் அவருக்கும் இருக்க பிரச்சனை என்னால் யார்கிட்டையும் சொல்ல முடியாது. என்னை மன்னிச்சிடுங்க.
உயிரை வேறோடு கிள்ளி என்னை செந்தில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி, ஓ ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா.
டேய் என்ன, நானும் எவ்வளோ நேரமா கேட்டுட்டே இருக்கேன், பதிலே சொல்லாம அமைதியா அப்படி நின்று பார்த்துட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? என்னன்னு முதல்ல சொல்லு. பிரியா எப்படிடா மச்சான் இருக்கான்? நல்லா இருக்காளா? சாப்பிட்டு தூங்குறாளா என்ன?
அவ நல்லா தான்டா இருக்கா, இப்பதான் சாப்பிட்டு படுத்தா. அதனால தான் நான் இங்கே வந்தேன். முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு. அது மச்சான், நேற்று அனு என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னாடா. என்னடா சொல்ற? எல்லாமே வா சொல்லிட்டா? ம் ஆமாடா. சரி, இப்பதான் அதை பத்தி எதுவும் கவலைப்பட தேவையில்லையே. அதான் அந்த பிரச்சனை எல்லாத்தையும் நீ சால்வ் பண்ணிட்டல, அதை நீ அனு கிட்ட சொல்லிட்ட தானே, இனிமே எந்த ப்ராப்ளம்னு இல்லைன்னு? ம் சொல்லிட்டேன். டேய் அப்புறம் என்ன? அது நேற்று அவகிட்ட சொல்றப்ப கொஞ்சம் கோவமா அவளை திட்டிட்டேன்டா. என்னடா சொல்ற? எதுக்கு அவளை திட்டின? இல்லடா, இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும், நீ எதுக்கு என்கிட்ட இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சேன்னு கோவமா கொஞ்சம் பேசிட்டேன். டேய், உனக்கு கோவம் வந்தா கொஞ்சமாச்சும் அதை அடக்க தெரியுதா? எப்ப பார்த்தாலும் ஆத்திரத்துல என்னனாலும் பேசிட வேண்டியது. என்ன மறுபடியும் அவளை ஏதாச்சும் பேசி ஹர்ட் பண்ணிட்ட அதானே? நீயும் என்னடா அவ்வளோ மாதிரியே பேசுற? நீயே சொல்லுடா மச்சான், இவ்வளோ பெரிய விஷயத்த அவ என்கிட்ட மறைச்சிருக்காங்கிறப்ப எனக்கு அது எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு உனக்கு புரியுதா இல்லையா? அதெல்லாம் எனக்கு புரியுதுடா. நம்ம கிட்ட ஒரு விஷயத்த அவங்க மறைக்கிறப்ப நமக்கு கோவம் வரதெல்லாம் சகஜம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுலயும் இந்த விஷயத்த மறைச்சது ரொம்ப தப்பு தான். ஆனால் அதுக்காக அவளே இந்த விஷயத்த வந்து உன்கிட்ட சொல்றப்ப நீ அவக்கு ஆறுதலாக பேசியிருக்கணும்டா. அதை விட்டுட்டு அவ மேலே கோவப்பட்டிருக்க பத்தியா, அதுதான் தப்பு. அது எப்படிடா எனக்கு கோவம் வராமல் இருக்கும்னு நினைக்கிறேன்? கோவம் வந்துச்சுதான், கோவத்தில் கத்தனந்தான். அதுக்காக அவ பேசுனது கரெக்டுன்னு ஆயிடாதுல்ல. அவ என்ன அப்படி பேசினா? அது என்ன அவ சந்தேகப்பட்டாடா. புரியல, உன்ன என்ன சந்தேகப்பட்டா? இல்லடா, அவகிட்ட நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும், உன் ஃபோனில் நான் ஆல்ரெடி எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எதுக்காக நீ என்கிட்ட இந்த விஷயத்த மறைச்சேன்னு அவகிட்ட கோவமாக தான் கேட்டேன். ஆனால் நான் கேட்டா அன்பை கூட அவள் புரிஞ்சுக்கலடா மச்சான். உடனே அவள் என்ன தெரியுமா கேட்டா, அப்போது அவன் சொன்ன மாதிரி நீங்கள் என்னை சந்தேகப்பட்டீங்கல்ல, இந்த ஃபோட்டோலாம் பார்த்து நான் அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பேன்னு என் கேரக்டர் நீங்கள் சந்தேகப்பட்டீங்கல்ல அப்படின்னு கேட்டா. அதான் எனக்கு கோவம் வந்துருச்சு, அடிச்சிட்டேன். என்னடா சொல்ற, அடிச்சிட்டியா? ம் ஆமாடா, அவள் பேசினது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுடா மச்சான். என்னை பார்த்து அவள் எப்படிடா அப்படி சொல்லலாம்? நான் போய் அவள் கேரக்டர் சந்தேகப்படுவேனா? அந்த ஃபோட்டோஸை பார்த்து நான் எப்படிடா அதெல்லாம் உண்மை நம்புவேன்? ஆனால் அவ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா சந்தோஷ். நேற்று நான் வெளியே போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புனேன். அப்போ தான் நீயும் பிரியாவும் உள்ளே வந்தீங்க. நீங்கள் சொன்ன சந்தோஷமான விஷயம் கேட்டு நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆனால் அவகிட்ட போய் என்னால் பேசக்கூட முடியலடா. அவளை பார்த்தாவே அவள் என்ன சந்தேகமாக கேட்டது தான் ஞாபகம் வருது. என்ன அவள் புரிஞ்சிக்கவே இல்லைல்ல. முழுசா 2 வருஷம்டா, முழுசா 2 வருஷம் நான் அவளை லவ் பண்ணியிருக்கேன். அவள் என்னை 1 வருஷமாக லவ் பண்ணியிருக்கா. கல்யாணம் ஆகி 3 மாசமாக ஆயிடுச்சுடா. இன்னமும் அவளுக்கு என்னை பற்றி ஒன்றுமே தெரியலல்ல. அவளால் இன்னுமே என்னை புரிஞ்சிக்கவே முடியலல்ல. எப்படி அவள் அப்படி இருக்கான்? என்ன போய் சந்தேகப்பட்டால நான் எப்படி அவள் கேரக்டர் அப்படின்னு நினைப்பேன்னு அவன் நினைச்சா?
அர்ஜுன் இங்க பாருடா, எதுக்கு நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? நீ பேசுனது ஒரு ஆதங்கத்துல நீ பேசிட்ட கோவமா, ஆனா அவ சொன்னது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக அனு இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருடா மச்சான். பாவம்டா அவ 2 வாரமா எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு உனக்கே நல்லா தெரியும். இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லவும் முடியாம மனசுலேயே வச்சுக்கவும் முடியாம எவ்வளோ அழுதான்னு உனக்கு நல்லா தெரியும். அவ நேற்று சொல்றப்ப டக்குன்னு நீ அப்படி கேட்ட உடனே அவளுக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருந்திருக்கும். அதனால தான் அந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாளே தவிர அவ கண்டிப்பா மனசார இதை சொல்லியிருக்க மாட்டாடா. உனக்கு உன்னோட அனு பத்தி தெரியாதா என்ன? நீ இதையே நினைச்சு ஃபீல் பண்ணாதடா மச்சான். இல்லடா, அதெல்லாம் எனக்கு நல்லாவே புரியுது. அவ எவ்வளோ ஃபீல் பண்ணான்னு எனக்கு நல்லா தெரியும். அவ இதுக்கு மேலே அந்த கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து அவளுக்காக பண்ணேன். ஆனால் அவ என்ன சந்தேகப்பட்டதான் என்னால் தாங்கிக்கவே முடியல. நான் அப்படி நினச்சிருப்பேன்னு அவளுக்கு ஏன் தோணுச்சு? அப்போ என்னை பற்றி அவள் புரிஞ்சுக்கிட்டதே அவ்வளோதான் இல்லை. இதுக்கு மேலே சின்னதாக எங்களுக்குள்ள சண்டை வந்து நான் ஏதாச்சும் சொன்னாலும் அவள் அந்த மாதிரி தானடா எடுத்துப்பா. என்னால் முடியலடா, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் உன்கிட்ட சொல்லிட்டேன். சரி விடுடா, இதெல்லாம் பெருசு பண்ணாத. உனக்கு அணுவை பற்றி நல்லா தெரியும்ல, அவள் அந்த மாதிரி பொண்ணு இல்லை. அவள் கோவத்தில் தான் ஏதாச்சும் சொல்லியிருப்பா. உன் மேலே அவள் எவ்வளோ பாசம் வச்சிருக்கான்னு எங்களுக்கே நல்லா தெரியும்டா. நீ விடு, அவள் ஏதோ பயத்தில் தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பா. மற்றபடி உன் மேலே கண்டிப்பாக அவளுக்கு சந்தேகம் இருந்திருக்காதுடா. நீ அதையே யோசிச்சுட்டு இருக்காத, சரியா? அவகிட்ட சகஜமாக பேசு. இல்லைடா, நீ என்னதான் சொன்னாலும் என்னால் உடனேலாம் சமாதானமாக போய் அவகிட்ட பேச முடியல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. கொஞ்ச நாள் ஆகட்டும், நான் ஒன்றும் இப்படியே இருந்துட்டு போகிறதில்ல. கொஞ்ச நாள்ல நானே பேசிடுவேன்டா. ம் சரி. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் யாருக்கும் தெரியாதுல்ல? இல்லைடா, யார்கிட்டயும் நான் எதுவுமே சொல்லலை. இதை பற்றி எனக்கு, அனுக்கு, உனக்கு 3 பேருக்கு தான் தெரியும். இந்த பிரச்சனையை பற்றி அரவிந்துக்கு தெரியும். ஆனால் எங்களுக்குள்ளே நடந்த ப்ராப்ளம்லாம் எதுவும் அவனுக்கு தெரியாது. உனக்கு மட்டும்தான் தெரியும். நீயும் யார்கிட்டயும் சொல்லிடாதடா. எங்கள் பிரச்சனை நாங்களே சால்வ் பண்ணிக்கணும். கரெக்டுடா மச்சான். இந்த விஷயத்தை பற்றி உன் ஃபேமிலியில் யாருக்கும் எதுவுமே சொல்லாத. அவங்களாம் தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவாங்க தான். பாரு, உங்களுக்குள்ளே இருக்க பிரச்சனையை நீங்களே பேசி சமாதானப்படுத்திக்கோங்க. அதுக்காக வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லி அதுவும் வீட்டில் தெரிகிற மாதிரி நடந்துக்காதீங்க, சரியா? ம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி, நீ பிரியாவை நல்லா பார்த்துக்கோ. பாருடா, என் தங்கச்சி எது கேட்டாலும் எது ஆசைப்பட்டாலும் அதெல்லாம் வாங்கி கொடு. கொடுக்காம ஏமாத்தாத. ஏதாச்சும் முடியலன்னா சொல்லு, நான் கூட வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். ம் சரிடா, கவலைப்படாத. உன் தங்கச்சியை நான் நல்லாவே பார்த்துக்கிறேன். அதை கொஞ்சம் சிரிச்சிட்டே சொல்ல. மூஞ்ச பாரு எப்படி வச்சிருக்கான்னு. போதுமா? சரி, பிரியாவை கேட்டதா சொல்லு. அவளை நல்லா பார்த்துக்கோ. நான் அவளை நல்லா பார்த்துக்கிறேன். நீ அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காத. நீ போய் அனு கிட்ட பேசு. ம் நான் பார்த்துக்கிறேன்.
அக்கா, ஏய் இங்கே தானடி இருக்கேன், எதுக்கு இப்படி கத்துற? அக்கா, எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. என்னடி லூஸ் மாதிரி கத்திக்கிட்டே இருக்க? இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை?
பின்ன என்னக்கா, சந்தோஷ் மாமாவை எனக்கு எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ஏமாத்திட்டல. கல்யாணம் அவங்களுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமும் என்னை விட்டியா நீ? அவரை எப்படியாச்சும் உனக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றேன், அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறேன்லாம் பிளான பண்ண, கடைசியில பாருக்கா அவ பிரெக்னெண்டா வந்து நிக்கிறா. இப்ப வயித்துல குழந்தையோட வந்து நிக்கிறாக்கா. இப்பவும் நீ இதே தான் சொல்ல போறியா என்ன? நீ பண்ணது எதுவும் நடக்கல. ச்சே.
ஏய் போதும், நிறுத்துடி. எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே இருக்க? அவ வயிற்றுல குழந்தைய சுமந்துட்டு தானே இருக்கா, ஒன்றும் பெத்து எடுத்துடலையே. அதுக்குள்ள என்ன உனக்கு?
இதுக்கப்புறம் என்னக்கா பண்ண முடியும்?
நாம நினைச்சா இதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணலாண்டி. அந்த குழந்தைய 10 மாசத்துல அவ எப்படி பெத்தெடுக்கிறான்னு நானும் பார்க்கறேன். அந்த குழந்தைய அழிக்கிறதாடி கஷ்டம்.
என்னக்கா சொல்ற? ஒரு உயிரை அழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்க?
ஏய் என்னடி, அவ பண்ணதெல்லாம் மறந்துட்டியா என்ன? நான் பாட்டுக்கு ஜம்முன்னு இருந்தேன்டி. அதை விட்டுட்டு எங்கேயோ இருந்த என் புருஷன்கிட்ட பேசி அவனை வந்து இந்த வீட்டில் இருக்க வச்சு வீட்டில் இருக்க எல்லா வேலையும் என் தலையிலே கட்டிட்டால. அவ்வளோலாம் நிம்மதியாக இருக்க விட முடியுமா? இதில் சந்தோஷ்க்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். இந்த சொத்து ஃபுல்லாக நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் கடைசியில் இந்த சொத்துக்கும் ஆப்பு வைக்கிறதுக்கு தானே அவள் வந்திருக்கிறா. இப்போ அவளுக்கும் ஒரு புள்ள பிறந்தா அந்த சொத்து ஃபுல்லாக அவளுக்கு தாண்டி போய் சேரும். நீ வேற அமைதியாரு. இந்த குழந்தை பிறந்துச்சுன்னு வையி, அந்த சொத்து ஃபுல்லாக அந்த குழந்தைக்கு தான் போகும். நமக்கு ஒன்றும் மிஞ்சாது. ஏற்கனவே இந்த சொத்து ஃபுல்லாக கண்டிப்பாக கயலுக்கு மட்டும்தான் இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கனி என்னோட பொண்ணு, அவள் ஒன்றும் உங்கள் மாமாவுக்கு பிறந்த பொண்ணு கிடையாது. மறந்துட்டியா என்ன? கயல் தான் உங்கள் மாமாவுக்கு பிறந்த பொண்ணு. ஸோ சொத்துல உரிமைன்றது கயலுக்கு மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி அந்த இப்போ சந்தோஷ்க்கு குழந்த பிறந்தா அந்த குழந்தைக்கும் தான் இருக்குது. அவ்வளோதாண்டி, நமக்கெல்லாம் ஒரு பங்கு கூட வரவே வராது. புரியுதா? அது இல்லாமல் நம்ம இந்த வீட்டுக்கு எப்படி வந்தோன்னாச்சும் நீ மறந்துட்டியா என்ன? கயலோட அம்மாவை கொன்னுட்டு தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
அதெல்லாம் விடுக்கா, இப்ப என் வாழ்க்கைக்கு என்ன சொல்ற?
இப்பவும் ஒன்றும் இல்லடி. அந்த குழந்தைய பிறக்க விடாமல் பண்ணி உனக்கு எப்படியாச்சும் சந்தோஷ கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், சரியா? சும்மா அதையும் இதையும் பேசிச்சுட்டு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத, நகரு.
என்னவோ போ. எவ்வளோ நாளாக இதையே சொல்லிட்டு இரு, கடைசி வரையும் நீ ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவளுக்கு ஹாயாக குழந்தை பிறக்க போகுது, மகாராணி மாதிரி இந்த வீட்டில் வாழ போறா. நம்ம ரெண்டு பேரையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போகிறாங்க. அப்பதான் நீ கஷ்டப்பட போற.
உஷா, வாயை மூடுடி. என்னால் இந்த சொத்து இல்லாமல் மட்டும் இருக்கவே முடியாது. அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன். மறந்துட்டியா என்ன? இந்த சொத்துக்காக தான் அவரோட பொண்டாட்டியே கொன்னுட்டு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். உனக்கே நல்லா தெரியும். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டி. உயிரோடு இருந்தவங்களையே கொன்னுட்டு வந்த எனக்கு இன்னும் பிறக்கவே பிறக்காத குழந்தைய கொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
என்னவோ பண்ணு போ.
போடி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அந்த குழந்தை எப்படி நல்லபடியாக பிறக்குதுன்னு நான் பார்த்துட்றேன்.
என்னம்மா இன்னைக்கு ஹாப்பியா?
ம், ரொம்ப ஹாப்பி அரவிந்த்.
பாருடா.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்கோம்ல, அதான்.
என்னம்மா மறந்துட்டியா என்ன? இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு நாள் வந்து காஃபி குடிச்சிட்டு போயிருக்கோம், மறந்துட்டியா?
அது வேற அரவிந்த், அப்போ வேற ஒரு சுச்சுவேஷனுக்காக காஃபி குடிக்க வந்தோம். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி இப்போ தானே ஃபர்ஸ்ட் டைம் வெளியே வந்திருக்கோம், அதான் இந்த எக்ஸைட்மெண்ட்.
<laughs> சரி சரி, எங்கே போகலாம்? ஷாப்பிங் போகணுன்னு சொன்ன, போகலாமா? என்ன வேணும் உனக்கு? என்னனாலும் நீ வாங்கிக்கலாம்.
ம், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இப்போ ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க போதும்.
என்னடி சொல்கிற? நீ தானே சொன்ன எங்கேயாச்சும் லாங் டிரைவ் போகலாம், வெளியே போகலாம், லீவ் போடுங்கன்னு சொல்லிட்டு. நான் அதுக்காக தானடி லீவ் போட்டேன். இப்போ என்னன்னா கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சா ஐஸ்கிரீம் போதும்னு சொல்கிற?
<laughs> அது ஒன்றும் இல்லை அரவிந்த், எனக்கு உங்கள் கூட எங்கேயாச்சும் வெளியே போகணுன்னு தோணுச்சு, அதனால தான் அப்படி சொன்னேன். ஷாப்பிங்லலாம் என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்படி ஒரு காஃபி ஷாப் வந்தாலும் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை விட ஜாலி எதுவுமே இருக்காது தெரியுமா? அதனால் ஷாப்பிங்க்குன்னு போனால் அது இதுன்னு வாங்குறதுல தாங்க கான்சென்ட்ரேட் இருக்கும். இந்த மாதிரி நிம்மதியாக உட்காந்து பேச முடியுமா? அதனால் எனக்கு இதே போதும்.
அப்போ இதுக்கு எதுக்குடி என்ன லீவ் போட சொன்ன?
நான் எங்க உங்களை லீவ் போட சொன்னேன்? நான் வெளியே போகணுன்னு மட்டும்தான் சொன்னேன். நீங்கள் தானே லீவ் போட்டு வந்தீங்க.
ஏண்டி பேச மாட்டேன்? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லவ் பண்ணுற பொண்ணு வெளியே போகலான்னு கூப்பிடுறாளே, அவள் மனசு ஏன் கஷ்டப்படுத்தணும்? அவள் எங்கே கூப்பிட்டாலும் போயிட்டு வரணுன்றதுக்காக தான் லீவ் போட்டேன். நீ என்னன்னா காஃபி ஷாப்க்கு வந்து ஒரு காஃபியும் ஐஸ்கிரீமும் குடிக்கிற கேப்பில் பேசினா போதும்னு நினைக்கிற. இதுக்கு லீவ் போடாமையே இருந்திருக்கலாம். வேஸ்ட்டாக போச்சுடி என்னோட ஒரு லீவு.
என்னங்க ஒரு லீவுக்காக இவ்வளோ யோசிக்கிறீங்க? இதுலயே தெரியலையா? கண்டிப்பாக அப்போ உங்களுக்கு இன்னும் என் மேலே லவ் வரல.
ஏய் என்னடி சும்மா சும்மா லவ் வரல லவ் வரலன்னு சொல்லிட்டு இருக்க? ஒரு ஆம்பளைனா நானே வெக்கத்தை விட்டு 2 முறை உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன், ஞாபகம் இருக்கா இல்லையா?
<laughs> அதுக்கு பேர் ப்ரப்போஸா?
என்னது I love யூன்னு சொல்றதுக்கு பேரு ப்ரப்போசல் இல்லையா என்ன?
<laughs> I love யூன்னு வாயால் மட்டும் சொல்லக்கூடாது, மனசுல இருந்து வரணும். இதுலயே உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் மனசார சொல்லலை, ஜஸ்ட் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, அதனால் உங்கள் கூட நான் கல்யாணம் பண்ணி லைஃப் லாங் இருந்தால் நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோணுது, அதனால் சொன்னீங்களே தவிர மற்றபடி உள்ளுக்குள்ளே இருந்து லவ் அந்த மாதிரி தெரியல.
ஓஹோ, ஏய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் உன்னை லவ் பண்ணுறேன் தான், நான் மனசுல இருந்து தாண்டி சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி இப்போ ஒரு டெஸ்ட் வச்சிருவோமா?
டெஸ்டா?
ம், லவ் இருக்கா இல்லையான்னு.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேணாடி, நீ அமைதியாக ஐஸ்கிரீம் சாப்பிடு. அதான் ஐஸ்கிரீம் வந்துருச்சுல.
<laughs> பயந்துட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம் சரி, காஃபி குடிச்சிட்டிங்களா?
ம் அவ்வளோதான், குடிச்சு முடிக்க போகிறேன்.
<laughs> அப்போ முடிச்சிட்டீங்க அப்படிதானே? இதுக்கு பேர் தான் லவ்வான்னு?
ஏய் என்னடி சொல்கிற? காஃபின்னு இருந்தால் குடிக்க தானே செய்யணும். காஃபி குடிக்காமல் இருந்தால் ஆறிடாது. ஆறிட்டா எப்படி காஃபி குடிச்சா நல்லா இருக்கும்? இதுக்கும் லவ்வுக்கும் என்ன சம்பந்தம்?
ம் சரிதான்.
ஏய் சீக்கிரம் சாப்பிட்றி, அங்கே பாரு ஐஸ்கிரீமே உருகிடும் போல.
ம் கஷ்டங்க, உங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி எப்படி குழந்தையெல்லாம் பெற்றுக்க போறேனோ எனக்கே தெரியல.
போதும் போதும். அதெல்லாம் நடக்கிறப்ப நடக்கும். இப்போ நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க.
நான் வேர் வேறாய் அடவே தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா.